நம்ம திருப்பியும் ஒரு ஃபோட்டோவில் வைக்க போகிறோம் அப்படின்றப்போ அப்பா மேலே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். கண்டிப்பாக பெரிய thanks வந்து Premnath uncle, King Kong uncle and இங்கே இருக்க எல்லா அண்ணா, அக்கா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா. ஏன்னா எல்லாருமே எனக்கு உறவுகளாக தான் தெரியும். அங்கிள் ஆண்டி நான் பெருசாக கூப்பிட மாட்டேன். ஏன்னா அதுதான் எனக்கு வந்து இந்த சொந்தங்கள் கொடுத்தது. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா எங்கள் ஃபேமிலி எங்களுக்கு கொடுத்தது இதுதான். ஸோ எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. எங்கே சிரிப்பு, சந்தோஷம், நகைச்சுவை இருக்கும், கண்டிப்பாக அப்போ அப்பா அங்கே இருந்துக்கிட்டே இருப்பார். முப்பது நாள் அவர் இல்லாமல் ஓடிடுச்சு. பட் ஆனால் அவர் இன்னும் ஒரு ஷூட்டில் தான் இருக்கார். ஸோ கண்டிப்பாக எங்களுக்கான கடமைகள், பொறுப்புகள் நிறைய கொடுத்துருக்காரு. அதை நோக்கி நாங்கள் ஓடிக்கிட்டே தான் இருப்போம். இன்னைக்கு மேடை நடன கலைஞர்கள் சங்கத்திற்கு எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. எனக்கு தெரிஞ்ச அப்பா கடைசியாக ஃபாரின் மீன் வெளியூர் ஷோ போனது பிரேம்நாத் அங்கிளோடும் கிங்காங் அங்கிளோட தான். ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தார் அங்கே ஒரு ஈவெண்ட்டுக்காக. ஸோ அதோட நினைவுகளோடு அவங்களும் இருக்காங்க, நாங்களும் இருக்கோம். ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. Thank you.
ஆ நீங்கள் எல்லாம் பேசு.
பேசியாச்சுமா, நீங்க தான்.
நீங்கள் நீங்களும் பார்த்து சொல்கிறீங்க.
சார்.
மேடை நடன கலைஞர்கள் சங்கம்.
மேடை நாடக கலைஞர்கள் நடன
Silent silent.
Door close.
நடன நடன கலைஞர்கள் சங்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த நாளை எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னமும் எங்களோட மூளைக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் அவர் வெளியூர் ஷூட்டிங் போயிருக்காரு அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் நாங்கள் பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் மக்களுக்காக அவரோட அந்த முப்பதாவது நாள் நினைவேந்தல் இதை வந்து எங்களோட சங்கமான மேடை நடன கலைஞர்கள் சங்கத்தில் அவரோட உருவப்படத்தை திறந்து வச்சு மரியாதை செய்கிறதுக்காக எங்கள் தலைவர் பிரேம்நாத் அண்ணன், அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த மேடையில் தான் அவரோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆனது. அதே மேடையில் தான் அவரோட வாழ்க்கையும் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நிஜமாக அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். இன்னும் அவர் வாழ்ந்துகிட்டே தான் இருப்பார். ஒரு ஒரு மேடை கலைஞர்களோட பர்ஃபார்மன்ஸ்லேயும் ரோபோ பிரதிபலிப்பார். இந்த இடத்துல நாங்கள் வந்து நின்று இந்த விஷயத்தில் கலந்துக்கிறதுல எங்கள் குடும்பத்தினர் சார்பாக நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you.
Sir ஆ சாப்பிட்டுங்க.
Central.
என்ன?